மதிப்பற்று போகும் பெண் உழைப்பு, இதுதான் என் தலைப்பு. முதலில் பெண்ணாக பிறந்தாலே அவளுக்கான மதிப்பு சற்று குறைவுதான். பொம்பளை புள்ள பிறந்திருக்கா அப்படின்னு கேட்கிறவங்க தான் 90% பேராக இருக்கிறார்கள். பெண் பிள்ளை என்றால் நமக்கு சுமையாகத்தான் இருக்கிறது என்ற கருத்தும் பலருக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு பொம்பளை புள்ள அவ படிச்சிட்டு இருக்கான்னா அவ படிப்பை பாதியிலேயே நிறுத்திட்டு அவளுக்கு திருமணத்தை பண்ணி வச்சிடுறாங்க. திருமணம் நடந்து முடிந்த பிறகு அவர்களுக்கு மீண்டும் படிப்பு தொடர்கிறதா என்று கேட்டால் சற்று குறைவுதான். அவள் படித்த படிப்பிற்கான வேலைக்கு அனுமதி கிடைக்கிறது என்றால் சற்று குறைவுதான். தங்க கூட்டில் சிக்கிய கிளி போன்ற வாழ்க்கைதான் திருமணம் முடிந்த பிறகு பல பெண்களின் வாழ்க்கையின் நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சமூகமும் ஆண்களும் ஏன் ஒரு சில டைம்ல நம்ம கூட சொல்லிரோம், நான் வீட்டுல சும்மாதான் இருக்கேன்னு. இந்த சமூகத்தை பார்த்தோம், சும்மா இருக்கின்ற ஆண்களை பார்த்தோம், ஏன் நம்மளை பார்த்தோம் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், சும்மா இருக்கிறதுக்கு எதுக்குங்க என் பாட்டி முதல் என் தங்கச்சி வர காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு தண்ணி தெளிச்சு வாசலை பெருக்கி கோலம் போட்டு சமைச்சு பாத்திரம் விளக்கி பசங்களை கூட்டு போய் பள்ளிக்கூடம் சேர்த்துட்டு மறுபடியும் வந்து மதியம் சமைச்சு துணியெல்லாம் துவைச்சு அந்த துவைச்ச துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு நைட்டுக்கு என்ன சமைக்கணுன்றத பிளான் பண்ணி சமைச்சு எல்லாருக்கும் போட்டு அவங்க எச்சத்தட்டெல்லாம் கழுவிட்டு நாளைக்கு என்ன சமைக்கணுன்ற அளவுக்கு யோசிக்கிற மிக சிக்கலான அலுவலகத்திற்கு இணையான வேலை செஞ்சுட்டு இருக்க எங்களுக்கு சனி ஞாயிறு ஆனாலும் விடுமுறை கிடையாது, மாதம் மாத சம்பளமும் கிடையாது. நாங்க செய்யற வேலைய சும்மா செஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு போயிடுறீங்க. சுகம் காணும் எண்ணம் எங்களுக்கு இல்லையா? பெண்ணாக பிறந்து உங்கள் அத்துணை பேருக்கும் உடைத்து உழைத்து உழைத்து மடிவதற்காக பிறந்தவர்களா என்ற கேள்வி என்னுள் எப்பொழுதும் எழுந்து கொண்டே இருக்கிறது. பெண்ணே பெண்ணே, நீ எவ்வளவு படிச்சிருந்தாலும் எவ்வளவு பகுத்தறிவோடு இருந்தாலும் நம்ம வீட்டுல நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுக்க முடியுதா? பொட்ட புள்ள உனக்கு என்ன தெரியும், பொத்திட்டு கடன்ற ஒரு அவலச்சொல்ல நம்ம மேல வீசிட்டு போயிடுறாங்க. நான் வேலைக்கு போனாதான் தன் குடும்ப பசி தீரும் என்ற நிலைக்காக எத்தனை தாய்மார்கள் இரவும் பகலும் பாராமல் கடினமான உழைப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா ஆண்கள் சொல்கிறார்கள், ஒரு பொம்பளை புள்ள வேலைக்கு போய் நம்ம இருக்கணுமான்ற ஒரு ஈகோ அவங்களுக்குள்ள எப்பயுமே இருந்துட்டே இருக்கு. படிச்ச புள்ளதான் வேணும், வேலைக்கு போற புள்ளதான் வேணும்னு நினைக்கிற ஆண்களும் அந்த குடும்பத்தினர்களும் ஒரு படிச்ச பெண்ணையும் ஒரு வேலைக்கு போற பெண்ணையும் ஒரு பெண்ணையும் எப்படி நடத்தணும்ன்ற ஒரு பகுத்தறிவு இருக்கிறது என்று கேட்டால் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, அவள் கல்வி கற்க வேண்டும் என்பதை நம்முடைய முக்கிய நோக்கமாகத்தான் இருக்க வேண்டும். அடுத்தபடியாக இந்த சமூகம் பெண்ணிற்கான மதிப்பை ஒரு வரையறை வைத்திருக்கிறது. பொம்பளை புள்ள பார்க்க லட்சணமா, அழகா, அமைதியா, மென்மையா, தனக்கு ஏத்த மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்கிற பெண்ணதான் இந்த சமூகமும் அந்த குடும்பத்தினர்களும் மதிக்கிறாங்க. இந்த ஆண்களும் சமூகம் மட்டும் அல்ல நம்முடைய மதிப்பிற்கான உழைப்பிற்கான குறைவு. நாம் பயன்படுத்தும் ஆயுதங்கள் கூட நம்முடைய உழைப்பிற்கான ஊதியத்தை குறைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. உதாரணமாக என் வீட்டில் நிகழ்ந்த நிகழ்வினை நான் கூறுகின்றேன். எங்க வீட்டுல தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்துல நீர் பாய்ச்சுற வயலை மட்டுமே சரி பண்ற வேலை தான் என் அப்பாவுடைய வேலை. அவர் பயன்படுத்துற ஆயுதத்தின் பெயர் வந்து மம்மட்டி. ஆனா அந்த தோட்டத்திற்கு மொத்த செடிகளிலும் இருக்கிற களையை எடுப்பதற்காக என் அம்மா பயன்படுத்தும் ஆயுதத்தின் பெயர் களைக்கட்டு. ஆனா என் அப்பா அந்த பணியை ஒரு நாள்ல முடிப்பாரு. என் அம்மா அந்த பணியை ஒரு வாரம் செய்வாங்க. என் அப்பாவுடைய உழைப்பை தாண்டி என் அம்மாவுடைய உழைப்பு மிகவும் கடுமையான உழைப்பு. ஆனா என் அப்பா செய்யற நேரம் குறைவு, என் அம்மா வேலை செய்யற நேரம் அதிகம். ஆனால் ஊதியம் என்றால் பெண்ணுக்கு சற்று குறைவாக தான் நிகழ்கிறது. இது கிராமத்தில் மட்டுமல்ல, இங்கு நகரங்களிலும் இந்த நிகழ்வு நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்காக தான் என்னவோ தெரியவில்லை, 1975ஆம் ஆண்டு அமெரிக்காவில் பஞ்சாலைகளில் பெண்கள் நடத்திய மிகப்பெரிய போராட்டம் தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான நேரமும் ஊதியமும் வழங்க வேண்டும் என்ற ஒரு போராட்டம். அது போராட்டம் என்று நான் கூற மாட்டேன், மிகப்பெரிய போர் என்றே கூறுவேன். அந்த நாளை நினைவு கூறும் நாளாகத்தான் நம் ஆண்டுதோறும் மார்ச் 8 உலக மகளிர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு மகளிர் தினம் அன்றும் ஒரு உண்மையான முழக்கத்தை பெண்ணின் முன்னேற்றத்திற்காக எப்பொழுதும் நாம் வைத்துக் கொண்டே இருப்போம். நான் சொல்கிறேன், அடுத்த ஆண்டு வருகின்ற மார்ச் 8ஆம் தேதி அன்று நம் பெண் அமைப்பின் சார்பாக பெண்களுடைய உழைப்பிற்கான மதிப்பும் ஊதியமும் வழங்க வேண்டும் என்ற ஒரு உன்னதமான ஒரு கொள்கையை நாம் முன்வைப்போம். ஓடி ஆடி திரிஞ்சதுக்கு அப்புறம் ஓய்வு கேட்பது நம்முடைய கால்கள் மட்டும் இல்லைங்க, எங்க காதில் ஒரு முறையாவது சொல்லிவிட மாட்டீர்களா, பெண்ணே நீ குடும்பத்திற்காக உழைத்திருக்கின்றாய், உன் உழைப்பு உலகம் போற்றும், உனக்கான ஊதியம் வழங்கும் என்று.